இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/9/2024 புரட்டாசி 1 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை, சதுர்த்தி, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 3 மணி முதல் 4:30 வரை, மாலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மாலை 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் உதவி, கடகம் நலம், சிம்மம் ஆரோக்கியம், கன்னி உற்சாகம், துலாம் பிரீத்தி, விருச்சிகம் சுபம், தனுசு முயற்சி, மகரம் கோபம், கும்பம் சுபம், மீனம் தனம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.